வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Robin Hood இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நபர் சார்ந்த இது போல சென்னையில் ஒருத்தர் இருக்காருப்பா, ஆனால் என்ன பண்றது, போலீஸ் அவர் அரெஸ்ட் பண்றாரு அப்படின்ட்டு ஒரு சிலர் இப்போ முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக முணுமுணுக்கிறாங்க? இவர் கொள்ளையடிக்கிற நகைகள்லாம் பணமா மாத்தி இந்த பிளாட்ஃபார்ம் ஓரமா இருக்க பல பேருக்கு உதவி பண்றதா சொல்லப்படுது. இது சார்ந்த என்னென்ன தகவல்கள் கசிஞ்சிட்டு இருக்கு, இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். robin hood கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது பணக்காரங்கிட்ட இருந்து பணத்தை ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்து கஷ்டப்படுற ஏழைகள் இருக்காங்களே, இவங்களுக்காக அதை கொடுத்து உதவி பண்ணுவாப்ல. இது போல செஞ்சுட்டே இருந்ததுனால இப்போ இருக்க ஹீரோவா பார்க்கப்பட்டுட்டு இருக்காரு மக்களால். அவர் robin hood என்னதான் பல பேரை திருடன் கொள்ளையன்னு சொன்னாலும் ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருப்பா, சூப்பர்ப்பா, சாமிப்பா அவருன்னு பல பேரை கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேர் அவருக்கு இருக்கு. நாம எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும்? ஜென்டில்மேன் படம் பார்த்துருக்கீங்களா? 1993வது வருஷம் சங்கர் அவர்கள் இயக்கத்துல, அர்ஜுன் அவர்கள் நடிப்புல, AR Rahman அவர்கள் இசையில வெளியாகி இருந்துச்சு அதே படம் ஜென்டில்மேன். அந்த படத்துல கிச்சா அப்படின்ற கேரக்டர்ல அர்ஜுன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது, பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கும். அந்த கதையோட நாட்டே வேற லெவலில் இருக்குங்க. அதாவது அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு ஊழல் பெருச்சாளிகளா இருக்காங்க அது இதுன்னு பல விஷயங்களை காமிச்சிருப்பாங்க. அண்ட் ஹீரோவோட கேரக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய கொள்ளையடிச்சு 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 ஒரு மருத்துவ கல்லூரி ஒன்று கட்டுற அளவுக்கு பெரிய கனவு வச்சிருப்பாப்புல. பண்றது பாவமா இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் நோக்கி அந்த பாவம் போகுதுன்னா அந்த பாவம் கூட அந்த இடத்துல புனிதமா மாற்றப்படுன்ற மாதிரி தான் அந்த நாட்டை வச்சிருப்பாங்க. அதுவும் இவரோட பர்சனல் லைஃப்ல ஏற்பட்ட பேரிழப்பு, மருத்துவரான ஆசைப்பட்டு கடைசியில் அந்த பையன் தற்கொலை பண்ணி நம்ம வினித் பண்ணிருப்பாப்புல அந்த கேரக்டர். இந்த ஒரு விஷயங்களை மனசுல இருந்து தான் இந்த ஒரு கேரக்டர் இது போல கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஆழமான காரணத்தை ஒன்று பின்னாடி வச்சிருப்பாங்க. அந்த வெயிட்டான கேரக்டரா இது அமைஞ்சிருந்துச்சு. படத்துல இவரோட சீக்வன்ஸை பாக்குறப்ப எல்லாருமே கிளாப் அடிச்சு விண்ண பழக்கிற அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க. சூப்பர்ப்பா, ஹீரோப்பா, பாவல நிறைய பேர் இது போடலாம், கரெக்ட், நிறைய பேர் டாக்டர் ஆகணும் படிக்கணும் அப்படின்னா இது போல பண்ணலாமே தப்பில்லைன்னு பல பேரும் பேசுற அளவுக்கு இந்த படம் தூண்டி விட்டு இருந்துச்சு. இந்த ஒரு படம் மட்டுமா அப்படி சொல்ல முடியும்? தில்லாலங்கடின்னு ஒரு படம், ஜெயம் ரவி நடிச்ச படம். லிட்டரலா அதுலயும் பாத்தீங்கன்னா கிக்குக்காகன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில அதுவே எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு காமிச்சிருப்பாங்க. அதுவும் கொள்ளடிக்கிற மாதிரிலாம் பல சீக்வன்ஸ் வரும். இது மாதிரி நிறைய படங்களை சொல்லிட்டே போகலாம். ஸ்கிரீன்ல பார்த்த அந்த விஷயம் நிஜ வாழ்க்கையில இப்ப நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொன்னா எத்தனை பேரால நம்ப முடியும்? இப்ப கண்டென்ட் உள்ள அப்படியே டிராவல் பண்ணுங்க. நம்ம தாம்பரம் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான் வரதராஜன் அப்படின்ற ஒரு நபருங்க. 55 வயது அவருக்கு. அவருக்கு சமீபத்துல உடல்நல குறைவு ஏற்பட்டுட்டு இருக்கு. இதனால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டே இருந்திருக்கு. இவர் சிகிச்சைலாம் எடுத்து முடிச்சுக்கிட்ட பிற்பாடு டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காப்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு தானே வரணும். வீட்டுக்கு வந்து பார்த்துருக்காரு. ஷாக்கு, உச்சகட்ட ஷாக்கு. வீட்டோட கதவு இருக்குல்ல, அது உடைக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள இருந்த லாக்கரும் உடைக்கப்பட்டிருக்கு. அந்த மனுஷன் ரொம்ப பதறிட்டாரு. என்னடா ஏதோ 2-3 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தேன், அதுக்குள்ள இவ்வளவு கூத்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. 8 சவரன் தங்கம் மிஸ்ஸிங்கு, உள்ள இருந்தது காணும். உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு, புகாரை பதிவு பண்ணியிருக்காரு.
இதுக்கப்புறமா அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. இந்த கிரைம் ஸ்பாட்னு சொல்லுவாங்க, எங்கே அந்த சம்பவம் நடந்த இடம்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு வந்து போலீஸார் ஃபுல்லாக பார்க்குறாங்க. தன்னோட விசாரணையை வழக்கு பதிவு பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் சிசிடிவி கேமராஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்போ சிக்கினது தான் இந்த முகம். ஆக்சுவலாக எந்த அளவு ஸ்டைலாக அங்கே வந்து ரெண்டு கார் பார்த்தீங்களா, தலைவன் தான் உள்ளே இருந்த தங்கத்தை திருடி இருக்காப்லையா. இதை போலீஸார் என்ன பண்ணுறாங்க, சந்தேக பார்வையோடு யார் இது, ஆள் இல்லாத வீட்டுக்குள்ளே உடச்சிட்டு உள்ளே போயிருக்காப்லன்னு இவரை பற்றி ஃபுல்லாக விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஃபேஸும் ஃபுல்லாக பதிவாயிருக்குல்ல, ஸோ போலீஸார் கிட்ட வழக்கு முடிச்சது சமம் தான். இது போல ஒரு பெரிய ஆதாரம் கிடைச்சிட்டாலே கிட்டத்தட்ட வழக்கு முடிக்கப்பட்டுரும். சரின்ட்டு போலீஸார் யார் இவன்னு சொல்லி தேடி போயிருக்காங்க. அப்பதான் ஒவ்வொரு விஷயமா வெளியே வருதுங்க, அண்ணன் யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. 33 வயதான அன்புராஜ், பேர் பார்த்தீங்கன்னா அன்புராஜ். இவர் இந்த எழும்பூர் பக்கமாக சாலையோரமாக வசிச்சுக்கிட்டு இருப்பான மக்கள், அதுல ஒருத்தருங்க. 10 நாட்கள் வரைக்கும் இவரை தேடி தான் அதுக்கப்புறம் தான் போலீஸார் அரெஸ்டே பண்ணியிருக்காங்க. தாம்பரத்துல சம்பவம் நடந்திருக்கு, ஆனா எக்மோர்ல இருக்க பிளாட்ஃபார்ம்ல இருக்க ஒரு நபர்னு அப்புறம் தான் 10 நாளுக்கு அப்புறம் தெரிய வந்திருக்கு உங்களுக்கு. அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் போலீஸாரு என்னப்பா நீ உன்னையாப்பா தேடிட்டு இருந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அப்பேற்பட்ட சுவாரஸ்யமான தகவல்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்திருக்கு மக்களே. ஆக்சுவலி சார்ந்த உண்மைத்தன்மை அப்படின்றது 100% இதுதான் உண்மைன்னு இன்னும் கொஞ்ச நாள் தெரிய வந்துடும். அதுக்கு முன்னாடி கசிஞ்சிருக்க தகவல்கள் பற்றி மட்டும் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது கடந்த 4 மாதங்களாவே தன்னோட ஆப்ரேஷனை ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காராம். ஹாஸ்பிட்டலில் பண்ணுற ஆப்ரேஷனை பற்றி சொல்லலை, இந்த திருட்டு வேலை இருக்குல்ல இதில் சொல்கிறேன். பெருங்களத்தூரை சுற்றி இருக்க வீடுகள்லாம் இருக்குல்ல, அந்த வீடுகளை நோட்டமிடுறதா இருக்கட்டும், ஒரு மாசத்துக்கு ஒரு வீடை செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதை தொடர்ந்து 4 மாதங்கள் வரைக்கும் பண்ணியிருக்காப்புல. ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டில் மட்டும் தான் நான் திருடுவேன், அதே மாசத்துல இன்னொரு வீட்டில் நான் போய் திருட மாட்டேன் அப்படின்ற ஒரு எழுதப்படாத சத்திய பிரமாணத்தையும் நம்ம அண்ணன் ஃபுல்லாக கையில் வச்சிருந்திருக்காரு போல இருக்கு. இது மாதிரி 4 மாதங்கள்ல 4 வீடுகளுக்குள்ள புகுந்து திருடி இருக்காராம். இந்த எல்லா திருட்டுகளையும் மேற்கொண்டது அன்புராஜ் தானே கடைசியில தெரிய வந்திருக்கு. சரி, கடந்த 4 மாதங்கள் பிளாஷ்பேக் தானே சொன்னேன், கடந்த 10 வருஷம்னு போயிட்டு வந்தாலுமே இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இதுவும் தகவலா இப்போ வெளியே வந்திருக்கு. என்னன்னா, மின்சார ரயில் இருக்குல்லங்க, இதுல ஏறி தான் தன்னோட திருட்டு பயணத்தை இவர் முதல்ல ஆரம்பிப்பாராம். எக்மோர்ல ரயில் ஏறி வராங்க, அங்கிருந்து தாம்பரம், அங்கிருந்து பெருங்களத்தூர். இவரோட தினம ரூட்டே இதுதானா. இந்த சுற்று வட்டார பகுதிகள் இருக்குல்ல பெருங்களத்தூர் சார்ந்து, அதை ஃபுல்லா நடைப்பயணம் மேற்கொள்வாராம். எதுக்கெல்லாம் போனாங்க நடைப்பயணம், நம்ம என்ன எதுக்கு போயிருக்காரு பார்த்தீங்களா? போயிட்டு நோட்டமிட்டுற வேலை இந்த 4 மாசம் என்ன நினைச்சு சொன்ன பாருங்க, இதை தான் கிட்டத்தட்ட 10 வருஷம் இதை மைண்ட் வச்சுங்க, இது போல எல்லாமே நடந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த ஸ்பாட் பண்ற வீடுகள் இருக்குல்லங்க, அதுக்குள்ள புகுந்து நகையை கொள்ளடிக்கிறது, இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காராம். என்னப்பா ஒரு திருட்டு பையனுக்கு இந்த அளவு மரியாதைலாம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சில பேர் கொந்தளிக்கலாம். எனக்கா அந்த விஷயம் இருக்கு மனசுல, கண்டென்ட் எடுக்கும் போது எனக்கு இருந்துச்சு ஆரம்பத்தில் இப்படி சொன்னா என்ன நினைப்பீங்கன்னு. ஆனா கன்க்ளூஷன்ல தானுங்க எனக்கு யார்ப்பா நீ அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
இவர் என்ன பண்ணுவாப்லையா, இந்த திருடுற நகைகள்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே போயிட்டு வித்துருவாராம். இந்த திருட்டு நகை வாங்குறதுக்குன்னா பல பேர் இருப்பானுங்களே அங்கங்க, அவனுங்க வாங்குவானு போல இருக்கு. இவர் வித்துட்டு இருக்காப்புல கையில இருந்த நகைகளை. அந்த வர்ற பணம் இருக்குல்லங்க, அதை கொண்டு போயிட்டு இந்த சாலையோரமா அப்புறம் இந்த ரயில்வே நிலையங்கள்ல ஓரமா உட்காந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆதரவற்றவங்க, இந்த வயசானவங்க, உடல் அவயங்களை இழந்த மாற்றுத்திறனாளிகள், இது போல நபர்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை கேட்டு பண்ணுவாப்லையா. அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னா சாப்பாடு, கிழிஞ்சு போன உடை இருக்கா மாத்திரம்னா அந்த உடையை வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், பணம் கொடுத்து உதவி பண்றதா இருக்கட்டும், இந்த எல்லா வேலையும் அன்புராஜ் என்ன பார்த்துருக்காப்லையா. இதுதாங்க அண்ணனோட முகம். ஆக்சுவலாக கசிஞ்ச தகவல்களே இப்படி இருக்கு. இதுல உண்மைத்தன்மைன்னு சொல்லிட்டு 100% வரைக்கும் இதான் உண்மைன்னு போலீஸார் விஷயத்த சொல்றப்ப நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன ரிவிலேஷன் அதுக்கப்புறம் முன்வைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபிளாஷ்பேக் வேற லெவலில் இருக்குல்ல. ஓகே, அன்புராஜ் அவர்கள்கிட்ட இருந்து 11 சவரனுக்கு நகை பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கான். இப்போ வரைக்கும் தாம்பரம் நீதிமன்றத்துல இவர் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன உங்களுக்கே தெரியுமே, சிறையில் அடைக்கப்பட்டாப்ல. இந்த சிறையில் அடைச்ச பிற்பாடு அன்புராஜ் இந்த விஷயத்த சொன்னார்னு ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காப்லையா, ஆதரவற்றவங்களுக்காக நான் உதவி பண்ண நினைச்சேன், அதனால தான் திருடினேன், இவங்களுக்காக உதவி பண்ண போய் நான் ஜெயிலில் இருக்கேன் அப்படின்னா இதுல எனக்கு கவலையே இல்லைன்னு அன்புராஜ் சொல்லியிருக்காப்லையா. இது மட்டும் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா இதை போலீஸ் அஃபீஷியல்ஸ் எப்படி பார்ப்பாங்க? எனக்கு அதுதான் குழப்பமா இருக்கு. சரி ஓகே, இந்த கண்டனை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்னதான் ஆகும்னு சொன்னாலும் இது ஒரு தப்பான முன்னுதாரணம் தான். இதுல வேற எந்த விதமான மாற்று கருத்தை வேண்டாம். ஏன்னா எல்லாரும் இது போல கிளம்பிட்டாங்கன்னா என்ன ஆகும்? லா அண்ட் ஆர்டர்னு ஒன்று இருக்கு, அதை மதிச்சு செயல்பட்டா மட்டும்தான் ஒரு மாநிலம் அமைதியாக இருக்க முடியும். நான் சட்டத்தை கையில் எடுக்கிற அது இதுன்னு சொல்லிட்டு நானே சமுதாயத்துல எனக்கான நீதிபதின்ற மாதிரி எல்லாருமே செயல்பட ஆரம்பிச்சாங்கன்னா தான் தோன்றித்தனமா அதை முடிய ஆரம்பிச்சிடும். நிறைய வழக்குகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், தண்டனைகளை அனுபவிக்க வேண்டி வரும். பிஹைண்ட் the parse புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அன்புராஜன் ஒரு வேளை நான் சொன்ன விஷயம் உண்மையிலேயே பண்ணியிருந்தாலும் அது தப்பு தான் மக்களே. இதை ஆப்டிமிசம் பார்வையில பார்க்கறதா இருந்தா அந்த தப்புலேயே ஒரு நன்மன் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற பல பேருக்கும் ஹெல்ப் கிடைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சொல்லலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சினிமா தாக்கம் எதனா காரணமா இருக்குமோ அன்புராஜ் அவர்களுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசுல எழுது. அதாவது பல கேசஸ் பார்த்துருக்கீங்களா, அவ்வளோ எதுக்குங்க நம்ம லலிதா ஜுவல்லரி கொள்ள முருகன் கைவசம் யாருமே மறந்துருக்க மாட்டோம். அந்த டைம்ல முருகன் கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னதே இது போல மணி ஹெய்ஸ்ட் அப்படின்ற சீரீஸை நான் பார்த்தேங்க. அதுல மாஸ்கை போட்டுக்கிட்டு இந்த சிகப்பு நிறத்துல உடை அணிஞ்சுக்கிட்டு பயங்கரமா யோசிச்சவங்க இது போல திருட்டு வேலையை பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் புதுசா அந்த ஐடியாவை கொண்டு வந்தேன். முருகன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல கேஸ் இருக்கு அவர்மல ஏற்கனவே. ஆனா அந்த லலிதா ஜுவல்லரியில் அவ்வளோ கரெக்டாக ஒரு கொள்ளை அடிச்சிட்டு போனது யாருக்கும் பெருசா கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவு பர்ஃபெக்டா இருந்துச்சு அந்த கொள்ளை. இப்படி அடிச்சது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த மணி ஹெய்ஸ்ட் சீரிஸ் தான் சொல்லியிருந்தாப்புல. இது மாதிரி பல வழக்குகளை மேற்கோள் காட்டலாம். நான் இந்த படத்தை பார்த்தேன், அதில் இந்த சீன் வந்துச்சு, நான் அதே போல கொள்ளை அடிச்சேன், எனக்கு கேரண்டியாக ரிசல்ட் கிடைச்சிருச்சு, அதுக்கப்புறம் நான் போயிட்டேன் அப்படின்னா பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த டெமோ ப்ராசஸும் நடக்கும். அதாவது கைது பண்ண பிற்பாடு நீ எப்படி கொள்ளையடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளையடிச்ச நபரே அந்த ஸ்பாட்டை கூட்டு போவாங்க போலீசார். கூட்டு போயிட்டு அங்கே எல்லா ப்ராசஸையும் பண்ணி காட்ட சொல்லுவாங்க. அதை அப்படியே வீடியோ பதிவாக எடுத்து வச்சு ஆவணமாக பராமரிப்பாங்க. இதுக்கான காரணம் கோர்ட்டில் அதை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க ஒன்று. இன்னொன்று, ஃபியூச்சர் இது போல யாராவது பண்ணாங்கனாக்கா இந்த ஸ்டைலை ஒத்து போகிற மாதிரி பார்த்துட்டு போலீசார் கேஸை கிட்டத்தட்ட முடிச்சிருவாங்க. ஓகே, இவர் தான் பண்ணிருக்காரு, அவர் தான் பண்ணிருக்காரு. அதுக்காக தான் டெமோ ப்ராசஸை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி பண்ணப்பட்ட ப்ராசஸ் வீடியோஸ் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓ இந்த படத்துல இந்த சீன்ல வந்திருக்கு, அதான் இங்கே வந்திருக்கான்னு நமக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படும். ஸோ சினிமா தாக்கம் ஒருவேளை அன்புராஜ் அவர்களுக்கு இருந்திருக்கலாமோ, குறிப்பா ஜென்டில்மேன் படம் தாக்கம். ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நான் இவ்வளோ தூரம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கொள்ளையடிச்ச பணத்தை எடுத்து போய் இது போல ஹெல்ப் பண்ணுறது அதுன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒருவேளை 100% உண்மையா இருக்கு அப்படின்னா அவருக்கு வச்சிருக்க பேர் சரியாதாக இருக்கு, அன்புராஜ். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சென்னையில புதிய robin hood முளைச்சிட்டார் அப்படின்னு ஒரு சில விழுதுகள், அண்ணனின் விழுதுகள் இப்ப அங்கங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கொஞ்சம் சைலண்டா இருந்தாலும் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நல்லா வளர்றாருன்னு அவரு கூட பெருசா பேச மாட்டாரு. ஆனா அவர் சுத்தி இருக்கவங்க எதனா ஆ ஓன்னு பேசி விட்டு ஏதோ ஒரு கேஸ்ல அவரை மாட்ட விட்டு அதுக்கப்புறம் அந்த மனுஷன் அண்ணன் சும்மா தானே இருந்தா ஏன்டா என்ன சிக்க வச்சுன்னு புலம்ப வச்சிருவாங்க. உதாரணத்துக்கு நம்ம லவ் டுடே படத்தோட இயக்குனர் இருக்கார் பாருங்க, பிரதீப் ரங்கநாதன். அவர் எப்பயோ போட்ட போஸ்ட்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து இப்ப கிண்டி கிளறி இவர் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி பயங்கரமா புகழ்ந்துகிட்டு இருந்தாங்களோ அவங்களே இவர் கொஞ்சம் மன கஷ்டப்படுறதுக்கு காரணமா இருக்க மாதிரி தான் ஒரு விஷயமா இப்போ போய்கிட்டு இருக்க ஒரு பக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே சாயல்ல மத்த யாரையும் மாட்டி விடாம இருந்தா சரி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.